விவசாயத்துறையில் முதலாளித்துவ வளர்ச்சின்னு சொல்லும்போது லேண்ட் ரீஃபார்மில் ரெண்டு முறை இருக்குது. மேலிருந்து ரீஃபார்ம் பண்ணுறது, கீழிருந்து பண்ணுறது. ஒன்று அமெரிக்கன் முறை, ஒன்று ஜெர்மன் முறை. ஜெர்மன் முறையில் இந்தியாவில் நடந்து நில சீர்திருத்தம் வந்துட்ட மாதிரியும் இங்கே முதலாளித்துவமயம் ஆகுங்கிற கருத்துலேருந்து நீங்கள் ஆய்வு செஞ்சுருக்கிறீங்க. அதுக்கு தான் ஜெயரஞ்சனை எடுத்துருக்கீங்க. நான் சொல்லிடுறேன், நீங்கள் அதை நீங்கள் மறுத்துருங்க, அதெல்லாம் உங்கள் சுதந்திரம்.
இல்ல, உங்க கருத்தை சொல்லிடுங்க, அதான்.
எனக்கு கருத்து சுதந்திரம் இருக்குது, அவ்வளோதான்.
சரி, இல்ல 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 மறுக்கல tholar. ஜெயரஞ்சனை எடுத்துக்கிறீங்கன்னா அப்படி எடுத்துக்கலன்னு சொல்ல
இல்லை, ரெண்டு விஷயம்.
ஜெயரஞ்சன் அப்படி எடுத்துக்கிறார்.
அரசாங்க புள்ளி விவரம், அரசாங்கத்துக்கு சேவை செய்யக்கூடிய ஜெயரஞ்சனுடைய புத்தகம், இதுதான் உங்களுடைய ஆய்வில் முழுவதும் தகவல் கொடுத்துருக்கீங்க. இதில் 1 2 நீங்கள் வேறு எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே கூட நான் எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லுவேன். இப்போ நீங்கள் சில ஃபேக்ட்ஸ் வந்து உண்மையிலே ஃபேக்ட்ஸ் ரொம்ப அவசியம், அதை நான் அங்கீகரிக்கிறேன். ஆனால் இது எதுக்காக இந்த ஃபேக்ட்ஸ் எடுத்தீங்கிறது தான் இப்போ எனக்கு பிரச்சனை. ஸோ வந்து ஜெர்மன் முறையில் இந்தியாவில் 47லேருந்து இன்னைய வரைக்கும் நில சீர்திருத்தம் நடக்கலை. அதாவது ஜங்கர்பாணி முறையில் இது நடக்கலை.
ஜங்கர் முறை, ஜங்கர் பாணி.
ஆமாம், ஜங்கர்பாணிங்கிறது ஏகாதிபத்திய நாட்டுக்குள்ளே நடந்த முறை, இது ஏகாதிபத்திய ஆதிக்கத்துக்குள்ளே இருக்கிற முறை. அப்போ இங்கே இருக்கிற முதலாளித்துவத்துக்கும் ஏகாதிபத்தியம் தொடர்பு இருக்குது. ஜங்கர்பாணியில் அப்படி இல்லை. அதை நான் சரியாக 70லேயே நான் சரியாக விவாதிக்கலை, அது இருக்கட்டும். இப்போ நிலப்பிரச்சனையே நில சீர்திருத்தமே ரிவர்ஸாக நடக்குது, கார்பரேட்டைசேஷன். ஏன் நீங்கள் அதை ஆய்வு எடுக்கல? இந்த 30 வருஷம் மாற்றம், அதுல இருந்து இந்த பேச வரீங்க. இந்த 30 வருஷத்துல விவசாயத்துறையில கார்பரேட்டைசேஷனுங்கிறது என்ன விளைவு உருவாக்கியிருக்கு?
ஏதாவது ஒரு டேட்டா சொல்லி சொல்லுங்க.
ஏங்க, கார்பரேட்டைசேஷன் விஷயமே நீங்க தொடல.
கார்பரேட்டிஸ் இல்ல, கார்பரேட்டேஷன் ஆஃப் லேண்ட்ன்ற மாதிரி
தோழர் ஒரே ஒரு இல்ல இல்ல தோழர் ஒரே ஒரு எனக்கு சந்தேகம்
லேண்டு மட்டும் இல்ல, அக்ரிகல்ச்சரே தொடர். இருங்க, நான் சொன்ன பிறகு நீங்க பேசுங்க,
இல்லை இல்லை, முடிச்சுட்டேன் அவருங்க.
இல்லைங்க, அவர் முடிக்கட்டும்.
இது சரியில்லை.
இல்ல சந்தேகத்துக்கு கேட்கறேன்.
இல்லை தொடர், அதெல்லாம் வேண்டாம்.
சந்தேகமே முடிச்ச பிறகு கேளுங்க.
நான் என் கருத்தை பதிவு பண்றேன்,
சரி சரி, சொல்லுங்க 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 சொல்லுங்க.
சரி.
நீங்க அதை ஏத்துக்குங்க, மறுத்துருங்க.
தோழர், நீங்க சொல்லுங்க தோழர், நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
இல்ல இல்ல
அவங்க
ஆமா,
கண்டினியூ பண்ணுங்க.
விளக்கம் சொல்ல வேணாம், கண்டினியூ பண்ணுங்க.
ஸோ வந்து நீங்க அக்ரிகல்ச்சருடைய மாற்றத்தை நீங்க சுத்தமா எடுத்துக்கல.
கூடுதலா விளக்கம் கொடுக்கலாம்.
அது அரசாங்கம் கொடுக்குற விளக்கத்திலிருந்து பேசுறீங்க. இன்னைக்கு ரிவர்ஸ் ஆயிருக்குது. நிலம் நிலப்பரப்பு கையில இருந்து போய் கார்பரேட்டு கைகளுக்கு பல்வேறு விதமா மாறுது. அது வளர்ச்சி திட்டங்கிற பேர்ல பல்வேறு விதமா வருது. அதெல்லாம் தோழர் வைக்கிற கருத்து கிடையாது. ஸோ நிலம் முதலாளித்துவத்தின் கீழே போகுது. எந்தெந்த முதலாளித்துவ போகுது, அது எப்படி போகுது, அது விவசாயத்துறையில் என்ன செய்யுது, பல்வேறு துறையில் என்ன செய்யுது என்பதை பற்றி ஆய்வு தேவைப்படுது. அது நிறைய ஆய்வு வந்திருக்கு. நீங்கள் அதை ஒன்று கூட நீங்கள் எடுத்துக்கங்கிறதுக்கு நான் சொல்கிறேன். கார்பரேஷன் ஆஃப் அக்ரிகல்ச்சரில் ஒரு 5-6 கட்டுரைகள் நிறைய பேர் வந்திருக்குது. வெங்கடேஷ் ஆத்திரேயிலிருந்து இப்போ எடுத்துக்கோங்க. நம்ம நாட்டில் இருக்கிறவங்க ஆய்வு பண்ணுறதை எடுத்துக்கோங்க. ஏன் இன்னும் இந்த கூட அந்த டான், நியூ டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற வெப்சைட்டில் எம்எல் இயக்கங்களே நிறைய ஆய்வு செஞ்சு புதிய முறைகளை பற்றி வந்திருக்கிறாங்க. முடிவுகளில் நமக்கு கருத்து வித்தியாசம் இருக்கலாம், ஆனால் நிறைய ஆய்வு இருக்குது. ஸோ வந்து நிலப்பிரச்சனையில் நில உடைமை ஒழிந்து விட்டது என்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல.
First point. ஏன்னா நில உடைமை முறை பழைய முறையில் இல்லை, புதிய முறையில் மாறிட்டு. இதை எப்படி பார்க்கறது என்கிற ஆய்வுகள் தேவைப்படுது. அந்த ஆய்வுக்கு நீங்கள் அந்த அந்த எல்லையிலையும் நீங்கள் நுழையல.
இல்ல, நீங்க இந்திய அளவுல சொல்றீங்களா இல்ல தமிழ்நாட்டு அளவுல சொல்றீங்களா?
தமிழ்நாட்டிலையும் சரி, இந்தியாவிலையும் சரி, உலகத்துலேயும் சரி, இந்த 30 வருஷமும் ஒரே கொள்கை தான் அமல்படுத்தப்படுது. உங்க வீட்லையும் எங்க வீட்லையும் கூட அதுதான் அமல்படுத்தப்படுது. இதுல என்ன டிஃப்ரெண்ட் இருக்கு? அது ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி அமல்படுத்தலாமே ஒழிய, ஆண்டவன் சொல்றான் அருணாச்சலம் செய்யறாங்கிற கதை தான் நீ உலகத்தில் நடந்துட்டு இருக்கு. நாம தமிழ்நாட்டை தனியாக கூட பேசுங்க, நான் வேண்டாம்னு சொல்லலை, அது உங்க விருப்பம். ஆனா தமிழ்நாட்டில் எந்த கொள்கை அமல்படுத்தப்படுது 30 வருஷமா? கார்பரேசேஷன் தான். சரி, அந்த கார்பரேசேஷன்ல உழுபவனுக்கு நிலம் சொந்தங்கிறதோ ரெவல்யூஷனரி முறையில் மாத்துறதுக்கு பதிலாக கார்பரேட்டுக்கு நிலம் வழங்கப்படுது. அது அந்த கார்பரேட்டுக்கு நிலம் வழங்கப்படுது முதலாளித்துவமா இல்லையா? இதுதான் நம்ம முன்னாடி இருக்கிற உண்மையான பிரச்சனை. அதை ஆய்வு செய்யலாம் ஆச்சுங்களா? ரெண்டாவது வந்து இன்னைக்கு இருக்கிற முதலாளித்துவமே இது முதலாளித்துவமான கேள்வியா இருக்கு. அது டிவிஎஸ் ஐயங்கரா இருக்கலாம், அல்லது நம்ம அம்பானியா இருக்கலாம், அதானியா இருக்கலாம், அல்லது நம்ம இவர் இருக்காரு, யாரு இந்த கார் கம்பெனி வச்சிருக்காரு மகேந்திராவில், அவர் ஓனர் பேரு கோட்டக் மகேந்திரா யாரோ, அவர் ரொம்ப சீர்திருத்தம் பேசுற மாதிரி பேசுவார்,
மகேந்திரா. டாடா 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 மகேந்திரா.
ஆனந்த் மகேந்திரா.
ஆனந்த் மகேந்திரா. ஸோ இவங்க எல்லாமே ஒரு கருத்து இருக்குது, முதலாளித்துவம் செத்து போச்சுன்னு ஒரு கருத்து இருக்குது. இன்னைக்கு இருக்கிற முதலாளித்துவம் முதலாளித்துவம் இல்லை, லாபம்னு இருக்குது, சந்தைன்னு இருக்குது, எல்லாம் தான் இருக்குது. ஆனால் முதலாளித்துவ சந்தையாகவும் இது இல்லை, இது முதலாளித்துவ லாபமும் இல்லை. உலகமே இன்னைக்கு உபரி மதிப்பை வாடகையாக கொள்ளடிக்கிறாங்கிற கருத்து வந்துட்டு இருக்கு. ஸோ நீங்கள் வந்து மாற்றம் நிறைய வந்துருக்கு. இப்போ என்னன்னா நில உடைமை முறையில் சொன்ன ஆன்மீக நில உடைமை இருக்குது, லௌகீக நில உடைமை இருக்குது. நில உடைமை ரொம்ப குறைவாக இருக்கலாம், சில திட்டு திட்டாக இருக்கலாம். இப்போ ஆற்று பகுதியில் சில பகுதியில் இருக்கலாம், அங்கேயும் குத்தகை இருக்கலாம். குத்தகை இல்லைன்னா குத்தகையே இல்லைன்னா சொல்ல முடியாது. அது பஞ்சாபில் போனாக்கா சிறு விவசாயிகள் பெரிய விவசாயிகளை குத்தகை விடுறாங்க, ரிவர்ஸ் நடக்குது.
ரிவர்ஸ்.
ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பஞ்சாபை விட்டுருங்க, தமிழ்நாட்டுக்கே வருவோம், தமிழ்நாட்டை வச்சு மட்டும் பேசுவோம். அப்படி பேசும்போது நிலச்சீர்திருத்தம் முடிந்து விட்டது என்பது சரியில்லை. ரெண்டாவது, அது ரிவர்ஸ் தான் நடந்திருக்கு, அதை பற்றி ஆய்வு தேவைப்படுது. மூணாவது, இங்க கிளாஸ் பேஸ், கிளாஸ் அனலைசிஸ் என்ன? நீங்க இப்ப யார் உபரி மதிப்பை கிராமப்புறத்துல யாரு விவசாயிலேருந்து தற்கொலை பண்ணிக்கிறான்? தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு தற்கொலை குறைவா இருக்கலாம், மற்ற மாநிலம் ஆந்திரா மற்ற பகுதியில் இருக்கிறத விட இங்கே தற்கொலை குறைவா இருக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஆனாலும் கூட
சவுத்தில் எல்லா ஸ்டேட்டை விட கம்மி.
கம்மி. அப்போ அப்படி இருந்து அதுக்கு பல இந்த இந்த தொழில் வளர்ந்ததுக்கு கூட ஒரு காரணமாக இருக்கலாம். சரி, இப்போ ஆனால் என்ன பிரச்சனைன்னா, விவசாயத்துறையில் என்ன கிளாஸ் வர்க்க போராட்டம் என்ன?
அப்போ ஜனநாயகத்துக்கு போராட போறீங்களா, சோசியலிசத்துக்கு போராட போறீங்களா? இதுதான் மையமான கேள்வி. அது தீர்க்கப்படலை. இப்ப நீங்க பேசுறது பார்த்தா சோசியலிச புரட்சி நடத்தணும் போல தோணுது.
தோழர், நான் வந்து ஒரு 5 விஷயம் சொன்னேன் இல்ல, இதெல்லாம் நமக்கு முன்னாடி இது எழுப்புகின்ற கேள்விகளா இருக்கு நான் சொல்லியிருக்கிறேனே தவிர நான் ஒரு இதெல்லாம் முடிவுன்னு நான் சொல்லவே இல்லை.
சரி, உண்மைதான். சரி சரி, இது இருக்கு, இது இருக்கு.
அதுல இந்த கேள்வி உள்ளடக்கி தான் நான் சொன்னேன்.
அப்படி பார்த்தா உதாரணத்துக்கு எடுத்துக்கோமே, நிலப்பரப்பு இல்லை. அந்த மேலே சொல்ற 25 ஏக்கருக்கு மேலே இருக்கிறவங்க 50 பேர் ஏக்கர் வச்சுக்கலாம், அவங்க வந்து பணக்கார விவசாயிகள். இன்னைக்கு இந்தியாவில் நடந்த விவசாய எழுச்சியே பணக்கார விவசாயிகள் தலைமையில் தான் நடந்திருக்கு. அதில் கூலி விவசாயிகளும் கலந்துட்டு இருக்கிறாங்க, நிலம் இல்லாத விவசாயிகள் கலந்துட்டு இருக்காங்க, சிறு விவசாயிகள் கலந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரு பொது கோரிக்கை தேவைப்படுது, அதுலேருந்து சேர்ந்தாங்க. ஆனால் இந்த பணக்கார விவசாய வர்க்கம் முதலாளித்துவ மயமாக்குதா, அந்த முதலாளி ஒரு சுதந்திரமா இது பண்ணுதா, அது சமரசம் பண்ணுதா? நம்ம எல்லாரும் விவசாய இயக்கத்தை ஆதரிச்சிருக்கிறோம், இன்னைக்கும் ஆதரிக்கிறோம். எனக்கு ஆதரிக்க கூடாதுன்னு இல்லை. ஆனால் தலைமை தாங்கிறவங்க அந்த வர்க்கம் ஒரு சுதேசிய ஒரு முதலாளித்துவ வளர்ச்சிக்கு முயற்சி செய்தா அல்லது அந்நிய மூலதனத்தோடு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டா அவங்க நடுநிலைப்படுத்தப்படணுமா அல்லது எதிரியாக்கப்படணுமா அல்லது நண்பராக்கப்படணுமா? இந்த 3 கேள்வி நீங்கள் தீர்க்கலைன்னா எப்படி யாருக்கு எதிரி அங்க? ஸோ அதனால வந்து இப்போ புதிய வகை ஆளும் வர்க்கங்கள் உருவாயிருக்கு. அது வேளாண்மை துறையிலேருந்து வந்திருக்கு, இந்த கடந்த 30 வருஷத்துல இருக்கிற சேவை துறைகள்லேருந்து உருவாயிருக்குது. அது மிக பெரும் அளவுக்கு தோழர் சொன்ன மாதிரி கொலை செஞ்சு கொள்ளடிக்குது. ஸோ இது முதலாளித்துவமா என்ற நான் தான் கேள்வி எழுப்புறேன். இன்னைக்கு இருக்கிற முதலாளித்துவம் முதலாளித்துவமா? மணல் முதலாளியாக இருந்தாலும் சரி, கல் உடைக்கிற முதலாளியாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு விதமான முதலாளியும் சரி, எப்படி வந்து இன்னைக்கு உபரி மதிப்பை சுரண்டுறாங்க? ஸோ இந்த கேள்வி வந்து நமக்கு இருக்கும்போது உபரி மதிப்பை மார்க்ஸ் சொன்ன மாதிரி மறு உற்பத்திக்கான முதலீட்டோடு சேர்ந்து மறு உற்பத்தி செஞ்சால் அது முதலாளித்துவம். இங்க மறு உற்பத்திக்கான மூலதனம் சேர்க்க விடாம உபரியை கொள்ளடிச்சால் அது நிலப்பிரபுத்துவம் அல்லது முதலாளித்துவத்துக்கு முந்தைய கட்டம். ஆனா நான் கருத்தாக தான் சொல்றேன், ஆய்வு பண்ணுங்க, நீங்களும் அதை கணக்கில் எடுத்துக்கங்க, பின்னாடி முடிவு வரலாம். இப்ப நம்ம எதையும் திணிக்க முடியாது, அப்படி நான் பார்க்கல. ஸோ இது வந்து இப்போ இருக்கிற இந்த முதலாளித்துவ வளர்ச்சி என்பது பிரம்மாண்டமா இருக்கு, நவீனத்தோடு சேர்ந்து இருக்குது. ஆனா அது மிக பழைய சுரண்டல் முறைக்கு நம்மளை அழைச்சி செல்லுது. அதனால தான் ஒவ்வொரு தோழருக்கும் இந்த முரண்பாடை இணைக்க முடியாம தவிச்சிட்டு இருக்கிறோம். யாருக்கும் யாரும் நிம்மதி இல்லை.
பழைய சுரண்டல் முறைனா
பழைய சொன்ன ஆதி திரட்டல் வடிவம், கொள்ளை மூலம் குவிப்பு வடிவம்.
ப்ரிமிட்டிவ்.
ஸோ இதுதான் கொள்ளை மூல குவிப்புன்னு சொல்றதா, இது இப்போ முதலாளித்துவ வளர்ச்சின்னு சொல்லும்போது நார்மலான முதலாளித்துவ வளர்ச்சின்னு மார்க்ஸ் சொன்ன மூலதனத்தில் வர அந்த முதலாளித்துவம் இன்னைக்கு இருக்கா? இதுதான் நம்ம முன்னாடி இருக்கிற பிரச்சனை. இதை சரியாக ஆய்வு செஞ்சோம்னா நமக்குள்ள கருத்து ஒற்றுமை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொல்கிற விஷயங்கள் பல ஃபேக்ட்ஸ் வந்து நான் ஏற்றுக்கிறேன், எனக்கு அதில் வந்து எந்த விதமான முரண்பாடும் இல்லை. ஆனால் கோட்பாடு என்ன, நம்ம என்ன செய்ய போகிறோம்? இப்போ இந்த ஃபேக்ட்ஸை வச்சுட்டு நம்ம என்ன செய்யணும்? ஒரு விஷயம் உழுவோம் நிலம் சொந்தம் இல்லைங்கிறத நாங்கள் தோழர் 88லேயே நாங்கள் வந்து அந்த முடிவுக்கு வந்துட்டோம். ஆனால் ஒரு ப்ரோக்ராமாக எழுதி வைக்கல. நாங்கள் அமைப்புக்குள்ளே பேசிகிட்டு இருந்தோம், நம்ம நாட்டுக்கு இது பொருந்தாது, நம்ம கூட்டுறவு முறைக்கு போகலாம் அப்படின்னு. சில இடத்துல நேஷனலைசேஷன் பண்ணலாம்னு சொன்னோம். தோழர் எழுப்புற கேள்வி கூட அந்த இடத்துல உழுவும் நிலம் சொந்தங்கிறத விட அந்த நிலம், அந்த ஏரோட்ராமுக்கு போகிற நிலம் இருக்குல்ல, அதையே வந்து நம்ம கோஆப்ரேட்டிவாக மாற்றிட்டோம்னா அதில் விவசாயிகள் வேலை செஞ்சு உபரி எடுத்து நம்ம எல்லாரும் மகிழ்ச்சியாக வாழ முடியும். இதுதான் தீர்வாக இருக்கும். இதெல்லாம் நம்ம பேசலாம். ஆனால் பிரச்சனை மார்க்சிய அடிப்படையில் வேளாண்மை துறையில் முதலாளித்துவ வளர்ச்சி, அப்புறம் சோசியலிசம். இந்த விஷயத்தை நம்ம தமிழ்நாட்டில் எப்படி இருக்குது, இந்தியாவில் பொதுவாக எப்படி இருக்குது, உலகத்தில் எப்படி இருக்குன்னு ஆய்வு செஞ்சோம்னா நாம் ஒரு கருத்தொற்றுமை வரலாங்கிறது நான் சொல்கிறேன் தோழர். நான் ஏதாவது உங்களை வந்து ஏதாவது விமர்சனம் பண்ணுறது அப்படி பார்க்காதீங்க.
இல்ல இல்ல தோழர், ஏன் அதுக்கு தாங்க பேசுறோம் தோழர், விமர்சனம் இல்ல. பட் நீங்க சொன்னதுல
சரி சரி.
தோழர் நீங்க இப்ப கேளுங்க.
ஏன் இது பண்ணோம்னா அந்த கேள்விதான்.
அதனால
ஜெயரஞ்சன் அப்படியே எடுத்துக்கிட்டீங்கன்னு சொல்லல, ஜெயரஞ்சன் அவர் அப்படி பண்ணியிருக்கிறாரு, அதுல இருக்கிற விவரங்கள் அப்படின்னு சொன்னார்.
நிறைய மாசி அறிஞர்கள் எழுதிருக்காங்க, ஏன் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல?
ஆனா அவர் இல்ல இல்ல போஸ்ட் இல்லைங்க
நூற்றுக்கணக்கான கட்டுரை வந்திருக்கு தோழர் இன்னைக்கு.
தோழர், நம்ம தமிழகம்
சரி, தோழர்,
இல்ல, அதை விட்டுருவோம் தோழர், அதை விட்டுருங்க
ஸ்பெசிபிக்ன்றதுல இருந்து பண்ணிருக்கிறோம்.
சரி, அடுத்து
தோழர்.
மேபி நீங்க அடுத்து சொல்லும், இல்ல இல்ல முடிச்சுறேன்.
இல்ல இல்ல
நீங்க
அடுத்து வேற
நான்
சொன்னீங்கன்னா அந்த ரெஃபரன்ஸ்
யாரும்
உங்களுக்கு கூட ஒரு கட்டுரை அனுப்பணும்னு நினைக்கிறேன்.
எடுப்போம் அடுத்த விவாதங்கள்.
உங்களுக்கு ஒரு கட்டுரை அனுப்பியிருக்கிறேன் அதுல.
தோழர், உங்களுக்கு ஏதாவது கட்டுரைகள் தேவைன்னா நேராகவே கேட்டுடலாம், அதுக்கு விளக்கம் தேவையில்லை.
கேட்டுக்கலாம். அப்புறம் அடுத்து வேற யாரும் கருத்து
தோழர், எம்எல் இயக்கங்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும்
தோழர், உங்களுக்கு ஒரு 4-5 லிங்க் அவருக்கு அனுப்பி விடுங்க,
இருக்குதுங்க. அவருக்கு தெரியாது இல்லை, நான் அனுப்பியிருக்கிறேன்.
அவ்வளோதான்.
நிறைய ஆய்வுகள் இருக்கு. ஜெயரஞ்சனும் எடுத்துக்குவோம், நம்ம மாசி அடிப்படையில் தோழர்கள் எழுதுறதையும் பார்ப்போம். அதுல தவறு இருந்தாலும் திருத்துவோம், இதுல தவறு இருந்தாலும் திருத்துவோம். சரியானது எங்க இருந்தாலும் எடுத்துக்கிட்டு ஒரு சரியான முடிவுக்கு வரதான் நம்ம நோக்கம் இல்லைங்களா? அப்ப மாசி அடிப்படையில் முடிவுக்கு வரணும். இது மாசி ஆய்வரங்கமா இருக்கிறதால தயவு செஞ்சு நிலச்சீர்திருத்தம் குறித்து மாசி எப்படி பார்க்குறது, நம்ம நாட்டில் எப்படி நடந்தது, அதே மாதிரி முதலாளித்துவ முறை, வேளாண்மை துறையில முதலாளித்துவ முறைன்னா என்ன, இங்க எப்படி இருந்துகிட்டு இருக்குது, இன்றைய முதலாளித்துவம் எப்படி இருக்குது, இதை ஆய்வு செய்யலைன்னா கட்டாயம் நம்மளால எந்த ஒவ்வொரு தோழரும் முரண்பட்டு வாழ்ந்துட்டு இருந்தோட, ஒரு அமைப்புக்குள்ள மட்டும் இல்லை, பல அமைப்புகளுக்கு இடையில மட்டும் இல்லை, ஒவ்வொரு தோழரும் கூட ஒரு பக்கம் இதை பார்த்தா முதலாளித்துவம் தெரியுது, 70 மணி நேரம் வேலை செய்ய சொன்னா அவனை பண்ணையார தெரியுது. ஒரு IT company பார்க்கும்போது மிக பிரம்மாண்டமான வளர்ச்சி, அங்கே நாகரிகமான வாழ்க்கைன்னு பார்க்குறோம். ஆனால் அவனே 70 மணி நேரம் வேலை செய்யும் போது அவன் முதலாளியா அவன் யாருன்னு கேள்வி வருதுல்ல. இந்த முரண்பாடு எப்படி தீர்க்க போகிறோம்? அதுதான் தோழர் நம்மளுக்குள்ள கருத்து ஒற்றுமை வராமல் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
சரி.
அதை பற்றி கனவு எடுத்துக்குவோம், பார்ப்போம்.
தோழர்.